திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் பாடல் நூற்றி ஐம்பது. வாசந்தி பேசி மணம்புணர்ந்த அப்பதி நேசம்தெவிட்டி நினைப்பொழிவார் பின்னை ஆசந்தி மேல் வைத்து அமைய அழுதிட்டு பாசம் தீச்சுட்டு பலியட்டி நார்களே. வாசந்திங்கிறது திருமணத்துக்கு முன்னால் செய்யக்கூடிய ஒரு சடங்கு. திருமணம் முடிஞ்ச அந்த புது தம்பதிகள் ரொம்ப அந்யோன்யமாக இருப்பாங்க. அப்போ வயசானதுக்கப்புறம் அந்த காதெல்லாம் குறைஞ்சி அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த பிடிப்பு இல்லாமல் அந்த வயதானதுக்கப்புறம் இறந்து போன உடனே அழுது அந்த பாசமெல்லாம் அவங்கள விட்டு போயிருதான். போய் பழி எட்டினார்களேன்னா பிண்டம் போடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை அந்த உடல் உயிர் நிலையாமை இந்த அப்படிங்கிறத நம்ம சுந்தரமூர்த்தி சுவாமிகள்னு சொல்கிறாரு. கழுதை பொதி சுமக்கும், அது எந்த பொதின்னு அதுக்கு தெரியாது. அது குங்குமம் அந்த பொதியை சுமந்தா அதனால் அதுக்கு ஏதாச்சும் பயன் இருக்கா? அது மாதிரி நான் இந்த உலக வாழ்க்கையிலேயே எப்படி ஒரு வெள்ளத்தில் சுழியில் மாட்டிக்கிட்ட மாதிரி நான் இந்த உலக வாழ்க்கையிலேயே சுழண்டுக்கிட்டு இருக்கேன். அதாவது உண்மையான நெறி, அந்த மெய் நெறியை போய் சேராமல் இப்படி சுழண்டுக்கிட்டே இருக்கனே, இந்த இடைமருதூர் இறைவனே என்னைய நீ இதிலிருந்து காப்பாற்றக்கூடாதா அப்படின்னு சொல்லி சொல்கிறார். கழுதை குங்குமம்தான் சுமந்து எய்த்தால் கைப்பர் பால் புகமற்றது போல பழுது நான் உழன்று உள் தடுமாறி படுசுழித்தலைப்பட்டனன் எந்தாய் அழுது நீ இருந்தன் செய்தி மனனே அங்கனா அரணே என மாட்டாது இழுத ஏனுக்கோர் உய்வகை அருளாய் இடைமருதுறை எந்தை பிரானே. அதாவது மெய்நெறியை சேராமல் என் நான் இந்த உலக வாழ்க்கையே உழண்டுக்கிட்டு இருந்தேனே அப்படின்னு சொல்லி இறைவனை எனக்கு நல்ல நெறியை காட்ட காட்டு, என்னை காப்பாற்று, இந்த உலக வாழ்க்கையில் பிறவியிலேருந்து என்னை பிறவா நெறிக்கு என்னைய கொண்டு வந்து சேரு அப்படின்னு சொல்லி இறைவன்கிட்ட வேண்டிக்கிறாரு சுந்தரமூர்த்தி சுவாமிகள். திருச்சிற்றம்பலம்.